ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு 5 வயசு இருக்கும்போது ஐன்ஸ்டைனோட அப்பா ஹெர்மன் ஐன்ஸ்டைன் அவருக்கு ஒரு காம்பஸை கிஃப்டாக கொடுத்தாரு. இது ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் இந்த காம்பஸ் ஐன்ஸ்டைனோட மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அவர் அதை கையில வச்சு விளையாடிட்டு இருந்தப்ப காம்பஸோட நீடில் எப்பவுமே நார்த் டைரக்ஷனே ஃபேஸ் பண்ணியிருக்கிறத அவர் கவனிச்சாரு. அதை எப்படி திருப்பினாலும் எந்த திசையில வச்சாலும் அந்த நீடில் மீண்டும் மீண்டும் ஒரே திசையே காட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து வியப்படைந்த ஐன்ஸ்டீன், இது எப்படி வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி என்ன மாயம் இருக்குது, இதுல ஏதோ ஒரு பவர் இருக்கு, ஆனா கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாரு. சின்ன வயசுலயே பல கேள்விகளை எழுப்பினாரு. காம்பஸை பிரிச்சு பார்க்க முயற்சி பண்ணாரு. ஆனா அதுக்குள்ள எந்த எந்திரமும் இல்லை. இது அவருக்கு ஒரே மர்மமாவே இருந்துச்சு. இந்த அனுபவம் ஐன்ஸ்டைனுக்கு இயற்கையில மறைஞ்சிருக்க சக்தியை பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வத்தை தூண்டுச்சு. அந்த காம்பஸ்க்கு பின்னாடி இருக்க மேக்னெட்டிக் பவர் பத்தி அவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த கியூரியாசிட்டி தான் லேட்டரா அவரை ஒரு ஜீனியஸ் சயின்டிஸ்டா மாத்துச்சு. பின்னால ஐன்ஸ்டைன் சொன்னது, அந்த காம்பஸ் என்னோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமைந்தது. புலப்படாத ஒரு சக்தி காந்த புலம் இந்த உலகத்துல இருக்குதுன்றத எனக்கு அது உணர்த்தியது அப்படின்னு சொன்னாரு. இந்த சிறிய நிகழ்வு ஐன்ஸ்டைனோட வாழ்க்கையில விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு ஒரு விதையை விதைச்சது. இந்த ஆர்வம் தான் அவருடைய ஃபேமஸ் ஒப்பியல் கோட்பாடு, தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி உருவாகிறதுக்கு காரணமா ஆகிடுச்சு. ஒரு சிம்பிள் காம்பஸ் ஒரு பையனோட பிரெயினை எப்படி யூனிவர்ஸ் பத்தி திங்க் பண்ண வச்சுதுன்னு பாருங்க. இந்த கதை ஐன்ஸ்டைனோட விஞ்ஞான மனப்பான்மையை எளிமையா வெளிப்படுத்துது. ஒரு சாதாரண பொருள்ல கூட பிரபஞ்சத்தோட ரகசியங்களை பார்க்குற ஆற்றல் அவருக்கு இருந்தது.